தமிழ் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு மற்றும் பாரம்பரிய மதிப்புகளை இளம் தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கில் SRM பொங்கல் விழா போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ள SRM குழுமத்தின் மேலாண் இயக்குநர் பத்மபிரியா ரவி, தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவது பாராட்டிற்குரியது என தெரிவித்துள்ளார்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நம்ம தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாலேயோ எந்த இடத்துலையும் இவ்வளோ ஒரு கிராண்டாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு நான் நம்பலை. SRM IST இந்த பல்கலைக்கழகம் ஒரு தரமான கல்வி மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இல்லாமல் நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஒரு செலிப்ரேஷனை கொண்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் நம்மளோட ரூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் இது ரொம்ப அழகாக நடந்துட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியை நம்மளோட பாரம்பரியத்தையும் நம்மளோட கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் ஒரு பாலமாக தான் நான் பார்க்குறேன். இந்த வகையில் இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த கல்வி அமைப்புக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையாகவும் இதுக்கு காரணமாக இருக்கும் உங்களோடையும் எங்களுடைய மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய திரு வேந்தர் ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.